Welcome to seastar official. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்ன ப என்ன பதிவு அப்படின்னா, நம்ம மொபைலில் நம்மளுடைய பேன் கார்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முந்தைய பதிவில் நம்ம மொபைலில் எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஈஸியாக e-pan எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த பதிவில் நம்ம இ-பேனை எப்படி ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். e-pan apply பண்ண பதிவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதை வச்சு அந்த அப்ளை பண்ண பதிவை நீங்கள் பார்த்துக்கிறங்க. இப்போ எப்படி இ-பேனை டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறோங்க. அதில் கூகுளில் சர்ச் பாக்ஸில் இன்ஸ்டன்ட் e-pan அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் பண்ணோன்னே அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் மேலேயே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் கெட் நியூ e-pan அப்படின்னு இருக்கும். அது கீழே செக் ஸ்டேட்டஸ் டவுன்லோட் e-pan அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ வந்து நமக்கு தேவை டவுன்லோடு e-pan அதான் வேணும். அப்போ அதுக்கு கீழே கண்டினியூன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜுக்குள்ளே என்டர் your Aadhaar number அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அதில் வந்து நம்மளுடைய ஆதார் நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். அதில் என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ இருக்கும். கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் ஓடிபி கேட்கும். அதில் ஓடிபியை என்ட்ரி பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோன்னே இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜ் தான் நம்மளுடைய e-pan download ஆகி வர்ற பேஜு. அதில் வந்து பேன் அலாட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே டவுன்லோடு e-pan அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த டவுன்லோடு e-pan அப்படின்ட்டு இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய e-pan download ஆகிரும். டவுன்லோடு ஆனதுக்கு